This development comes even as Sri Lankan Navy opened fire on Indian fishermen. At least five out of the thirteen Indian fishermen have been injured in the firing incident.
The Sri Lankan Navy has arrested twenty-two Indian fishermen.
Sri Lankan Navy arrested fourteen Indian fishermen from Tamil Nadu and
தமிழ்நாட்டு மீனவர்கள் முப்பத்து ஐந்து பேரை இலங்கை கடற்படை சிறைபிடித்திருக்கிறது.
என் பொம்பளை பிள்ளை அப்பங்க அப்பங்கன்னு கேக்குது. நான் என்ன சொல்லுவேன் இந்த பிள்ளைகிட்ட?
ஆனால் ஒரு கடிதம் எழுதிடுறாங்க. எதற்கெடுத்தாலும் ஒரு கடிதம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று செய்தி பத்திரிகையில வருது. துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் டெல்லிக்கு சென்று பிரதமரையோ அல்லது அங்க இருக்கக்கூடிய அந்த துறையினுடைய அமைச்சரையோ அங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களையோ சந்தித்து பிரச்சனைகளை வாதிட முடியாதா?
Chief Minister M K Stalin has written a letter to Prime Minister requesting to direct the M E A.
கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் மூலமாக வலியுறுத்தியிருக்கிறார்.